வணக்கம் நேர்களே. நேபாள் உண்மையிலேயே பத்திட்டு எரியுது. பார்லிமெண்ட், உச்சநீதிமன்றம், பிஎம் ஹவுஸ்னு எல்லா இடமும், ஏர்போர்ட் முதற்கொண்டு எல்லாத்தையும் தீய வச்சு கொளுத்துறாங்க. என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா, சோசியல் மீடியா ஆப்பை பேன் பண்ணிட்டாங்க. இதுதான் அதனுடைய பேஸ் அப்படின்னு புரிய வருது. எங்க ஊர்லலாம் 2020லயே 267 சைனீஸ் ஆப்பை பேன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எல்லாம் ஒரு சைட் டாக்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. இப்படி பார்க்கும்போது நேபாளில் ஒரு சோசியல் மீடியா ஆப் 26 ஆப்பை பேன் பண்ணதுனால ஏன் இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு? Let's dive deep inside. Anand சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியாவில் 2020ல 267 சைனீஸ் ஆப்பை பேன் பண்ணாங்க. இப்போ ஒரு 26 ஆப்பை வந்து இத்தனைக்கு சோசியல் மீடியா ஆப்பை பேன் பண்ணதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையா? ஒரு புறாவுக்கு போரா அப்படின்ற லெவல்ல தான் எல்லா டாக்கும் போயிட்டு இருக்கு.
இது
அப்புறம் உள்ள போய் பார்த்தா ரொம்ப டீப்பா போனா ஒரு விஷயம் பெருசா இருக்கு.
ரொம்ப பல விஷயங்கள் இருக்கு, பெரிய விஷயங்கள் இருக்குது. அவங்க 26 ஆப்பை பேன் பண்ணல, இந்த பேஸையே பேன் பண்ணிட்டான்.
ம்
யூடியூபு, கூகுள் எல்லாரையும் பேன் பண்ணிட்டான்.
ம்
நம்ம ஊரில் வாட்ஸ்அப்பை பேன் பண்ணால் என்ன அர்த்தம்? நம்ம பசங்களுக்கு கையும் காலும் ஓடாது.
ம்
ஆளும் கட்சியால் வாட்ஸ்அப் மூலமாக தான் இந்த ஹேட் ஆர்மியே நடத்துகிறாங்க. இந்த 2 ரூபா ட்ரோல்லாம் அந்த வாட்ஸ்அப் ஆர்மி மூலமாக தான் நடத்தப்படுது.
ம்
அந்த வாட்ஸ்அப் ஆர்மியே சர்வைவ் ஆகாது. ஆனால் நம்ம ஊரில் வந்து பேன்லாம் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஊரில் வந்து ஆளும் கட்சி சோஷியல் மீடியானால தான் அவங்களுக்கு தெம்பே. ஆனால் நம்மளை வந்து ஆப்பை பேன் பண்ணிட்டானால இதுவும் அதுவும் ஒன்றான்னு கிடையாது.
ம்
ஸோ அங்கே என்ன ஆச்சு நேபாளிலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்குது.
ம்
ஒரு ராஜா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தார்.
ம்
அவரோட பையன் வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணுன்னு ஆசைப்பட்டான். இவங்க அம்மா வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. அவன் ஒரேடியாக குடிச்சிட்டு ஒரு ரைஃபிள் எடுத்து அவன் ஃபேமிலியில் எல்லாரையும் சுட்டுட்டான்.
ம்
அந்த ராஜா பிரேந்தர்னு பேர். அவர் ரொம்ப powerful emperor, very popular emperor also. ஊரே நீங்கள் மொட்டை அடித்து அழுதுது. நீங்கள் அதை போய் பின்னாடி சோஷியல் மீடியாவில் பார்க்கலாம்.
ம்.
ஒரு ராஜா அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்க முடியும்னா இருக்க முடியும். அவன் குடும்பத்தையே கம்ப்ளீட்டாக இவன் அழிச்சிட்டு அவனே சுட்டுக்கிட்டான்.
இது நடந்து 50-60 வருஷம் இருக்குமா சார்?
50 50 15 20 வருஷம் கூட இல்லை. அந்த ராஜாவை நானே பார்த்துருக்கேன்.
ம்
ஸோ அதை மாதிரி ஆன இடத்துல அந்த ராஜாவோட தம்பி ஞானேந்தர்னு ஒருத்தர் வந்து அடுத்த ராஜாவாக வந்தான்.
ம்
அவன் ஒரு பிஸ்னஸ் மேனு, சிகரெட் ஃபேக்ட்ரி அது இதுன்னு எல்லாமே அந்த ஊரில் அவன் கண்ட்ரோலில் இருந்தது.
ம்
அவன் வெரி அன்பாப்புலர். மக்களுக்கு என்ன நினச்சிச்சுன்னா, ஹிருஸ்பர் தோனை வந்து அவன் எப்படியோ பிடிக்கிட்டான், புதுசான ராஜாவோட பையன்தான் எப்படியோ தூண்டி அந்த க்ரௌன் பிரின்ஸ் அது மாதிரி பண்ண வச்சுட்டான்னு மக்கள் நம்பிட்டாங்க.
ம்
அங்கே ரொம்ப நாளாக ஒரு மாவோயிஸ்ட் மூவ்மெண்ட் நடந்துகிட்டு இருந்தது. புஷ்பகுமார் தமல் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து பிரச்சந்தான்னு பேர் அவனுக்கு.
ம்.
அவனும் இந்த நேபாளி காங்கிரஸும் ரொம்ப நாள் தகராறு பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது மாதிரி ஒரு ஹோஸ்டைல் சுச்சுவேஷனில் அந்த ராஜாவையும் அந்த ராஜாவோட குடும்பத்தையும் விரட்டி விட்டு இவங்க வந்து கவர்மெண்ட்டை ஒரு கான்ஸ்டியூஷன் க்ரியேட் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி போட்டு அதை ரிப்பப்ளிக்கன் அரசாங்கமாக ரெடி பண்ணி இவங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி பவருக்கு வந்துட்டாங்க. இந்த கம்யூனிஸ்ட்டும் நேபாளி காங்கிரஸும் தான் மாறி மாறி ஆட்சியில் இருப்பாங்க. ஒரு ஒரு வாட்டி பல சீட்டு போயிடும், பல கட்சி உடையும் சேரும்னு.
ம்.
போன 10 வருஷத்தில் 16 வாட்டி ஆட்சி மாறி இருக்குது.
நிலையான ஆட்சி இருந்ததில்லை.
நிலையான ஆட்சியே கிடையாது. 14 வாட்டி ஆட்சி மாறி இருக்குது.
14 டைம்ஸ் மாறி இருக்கு.
அதுலேயே நானே பிரைம் மினிஸ்டராக இருப்பேன், இன்றைக்கி லீடர் ஆப்போசிஷனாக இருப்பேன். நான் இப்போ அப்படியே மாறி மாறி ஒரே 2-3 ஆளுங்களுக்குள்ளே ஆட்சி போயிட்டு இருந்தது. இவங்க வந்தபோது இந்த ராஜாவோட கரப்ஷன்லாம் முடிஞ்சு ஏழையெல்லாம் நிறுத்தி ஏழை ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகி இதை நாங்கள் வந்து ஒரு வல்லரசாக்குவோன்னா நம்ம ஆளுங்க வார்த்தையை அள்ளி விடுற மாதிரி வாக்குறுதியை அள்ளி விட்ருக்காங்க.
ம்.
ஆனால் அது வந்து ஒரு மவுண்டனஸ் கண்ட்ரி. அதில் மெயின் பிஸ்னஸ் நீங்கள் பண்ணக்கூடாது வந்து டூரிசம் தான். டூரிசம் நீங்கள் என்கரேஜ் பண்ணி டூரிசம்லேருந்து வர பணத்தை அந்த ஊரை டெவலப் பண்ணணும். சுவிட்சர்லாண்ட் மாதிரி நீங்கள் அதை டெவலப் பண்ணணும். பட் இந்த பவரில் வந்தவங்கெல்லாம் left of centre, deep left. So இவங்களால் வந்து கேபிட்டலிசம் பண்ணி வெள்ளைக்காரனை கூட்டின்னு வந்து டூரிசம் நான் டெவலப் பண்ணி பெருசாக ஒன்றும் பண்ண முடியல.
ம். ம்.
அந்த ஊரில் வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் வெறும் டூரிசம் மட்டும்தான் பெருசாக டெவலப் பண்ணணும். ஹைட்ரோ பவர், எலக்ட்ரிக் பவர் கொஞ்சம் நீங்கள் டெவலப் பண்ணணும். இதுதான் நீங்கள் பண்ண முடியும். பட் இதை பண்ணுறதுக்கு இவன் இந்த பிரச்சனை தான் என்ன பண்ணான், சைனாவும் இந்தியாவையும் ஒருத்தர் ஒருத்தர் அகேன்ஸ்ட் ஐடியா. அட் சம்டைம்ஸ் இந்தியாவை வந்து அவங்க எதிரியாகவே பார்த்தாங்க அந்த நாடு. இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அதுலேருந்து வந்து பிரிட்டன் வந்து கூர்க்கா ரெஜிமெண்ட்டுக்கு ஆள் எடுப்பாங்க, இந்தியன் மிலிட்ரி அவங்களுக்கு ஆள் எடுப்பாங்க. இதெல்லாம் தான் அவங்களுக்கு பெரிய இன்கமாக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கூர்க்கா தான் எல்லா இடத்துலையும் வாட்ச்மேனாக தான் வந்துவான்.
ம்.
இப்போ இல்லை, இப்போ நான் சொல்கிறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. இவங்க எல்லாருமே வாழ்க்கையின் தரம் ஏறலை, எஜுகேஷன் இதெல்லாம் பெருசாக ஒன்றும் நடக்கலை. இந்த பணக்கார 4-5 பேர் இருக்கிறவங்களோட ஒரு ரூலிங் இலைட்டோட பசங்க வந்து சோஷியல் மீடியாவில் நேப்போ கிட்ஸ் அப்படிங்கிற பேரில் இஷ்டத்துக்கு நல்ல ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு புதுசாக வாட்சை போட்டுக்கிட்டு வெளியூரில் போய் ஃபோட்டோ எடுத்து ப்ரொஃபைல் போட்டு பெருசாக்கிட்டு இருந்தாங்க.
ஆல்ரெடி காமன் மேன் ஒருத்தன் இருக்கிறவன் இந்த நெட்டில் பார்க்குறான். இதெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு செம்ம கடுப்பு.
ம்.
நம்ம இப்படி கஷ்டப்படுறோம், இவன் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுறான்னு. இவங்க என்ன நினச்சாங்கன்னா, பசங்க தான், இவங்களை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு இவங்க வந்து சோஷியல் மீடியா மேலே கண்ட்ரோல் வரத்துக்கு பல விதமாக ட்ரை பண்ணாங்க. இந்த கோர்ட்டும் இதோடு சேர்ந்து ஒரு அலை மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
ஆளும் கட்சிக்கு ஒரு அலை மாதிரி ஆகி ஒரு சுமார் 1.5 மாதத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணாங்க. இந்த கம்பெனியெல்லாம் வந்து நேபாளில் ரெஜிஸ்டர் ஆகணும், நேபாளுக்குன்னு தனியாக ஒரு ஆள் வெரிஃபைங் பண்ணணும், போஸ்டெல்லாம் உண்மையா இல்லையான்னு வெரிஃபை பண்ணணும், சோஷியல் மீடியா போஸ்ட் இல்லாட்டா இந்த 26 கம்பெனியை நீங்கள் வந்து டீரெஜிஸ்டர் பண்ணி நேபாளிலேருந்து பேன் பண்ணிடலாம், அது மாதிரி பேன் பண்ணிடலாம் அப்படின்னாங்க.
சோஷியல் மீடியா போஸ்ட் எல்லாம். இங்க டிக்டாக் எப்படி இல்லையோ அந்த மாதிரி.
அவன் என்ன பண்ணான்னா, நேபாளுக்கு ஏன் வருவான், அது சின்ன ஊர், மார்க்கெட்டும் சின்னது, இந்தியா மாதிரி பெரிய மார்க்கெட்லாம் கிடையாது.
ம்.
அங்கே நீ ஃபேஸ்புக் பார்க்கலன்னு எவன் கேட்டான், நீ வாட்ஸ்அப் பார்க்கலன்னு எவன் கேட்டான். அதனால எவனும் ரெஸ்பாண்டே பண்ணல. உடனே இவன் இவ்வளோ டைமெல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்னில நீங்கள் பேண்டு 26 பேரும் கிடையாதுன்னு.
ம்.
இந்த சோஷியல் மீடியா வச்சு தான் யங்ஸ்டர்ஸ் ஒருத்தனை ஒருத்தன் கோஆர்டினேட் பண்ணிகிட்டு இருக்கிறான். இதெல்லாம் நடத்தச்ச ஒரு பையன் பேர் சொல்கிறாங்க, எனக்கு வாயில் நுழையாத பேராக இருக்குது. அந்த பையன் என்ன பண்ணுறான்னு, நேற்று வீடியோவில் வந்து எல்லாரையும் இந்தந்த இடத்துக்கு வந்து சேருங்க, இது மாதிரி யூனிஃபார்மில் வாங்க, ஸ்கூல் காலேஜ் யூனிஃபார்மில் வாங்க, அது பேலன்ஸ் அதுவும் தெரில அந்த பையன் பேர்.
பாலன் ஷாவா சார்? ம்.
அவன் கூட்டின்னு வந்து எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறான், இந்த இடத்துக்கு வாங்கன்னு. பல குழந்தைங்க என்ன பண்ணியிருக்காங்க, போஸ்டரு எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்திருக்காங்க.
ம்.
இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு மேலே இல்லாமல் லட்சக்கணக்கில் க்ரௌடு சேர்ந்துருச்சு. எல்லாரும் வந்து ஒரு மாதிரி மார்ச் மாதிரி காட்மாண்டுக்குள்ளே கூட்டிகிட்டு நடக்கிறான்.
ம்.
போலீஸ் என்ன பண்ணணும்னு தெரியாமல் கவர்மெண்ட் ஆர்டரில் துப்பாக்கி சூடு பண்ணிட்டாங்க. அதில் 19 பேர் செத்துட்டாங்க.
ம்.
19 பேர் செத்தோடனே க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு
அதுல ஸ்கூல் ஸ்டூடண்ட்ஸும் இருந்திருக்காங்க.
யாரு சுட்டு கொண்டுட்டான்.
ம்.
பல பேர் இன்ஜியர்டு. இவங்க உடனே இன்னும் கோபமாகி ஃபார்மர் பிரைம் மினிஸ்டர் வீடு, பிரைம் மினிஸ்டர் வீடு, சுப்ரீம் கோர்ட்டு ஒன்றும் பார்க்காம எல்லாத்தையும் கொளுத்தி பிரைம் மினிஸ்டர் ஓடி போய், இதில் வேறு மேலேருந்து ஹெலிகாப்டர் மூலமாக டியர் பாம்பெலாம் போட்டு பண்ணதில் அந்த பிரைம் மினிஸ்டர் விரட்டி விட்டாங்க.
ம்.
அங்கே அஃபிஷியலாக சொல்கிறது என்னென்னா, எங்கே போயிருக்காருன்னு தெரியலன்னு. ஆக்சுவலாக வெளில ரிப்போர்ட்ஸ் என்ன, துபாயில் போய் செட்டில் ஆகிட்டாருன்னு. ஸோ மற்றவங்கள பற்றி டீட்டெயில்ஸ் இல்லை. பட் இந்த ப்ரொட்டஸ்ட்டுங்கிறது எல்லாருக்கும் அகேன்ஸ்டாகவும் கம்ப்ளீட் சிஸ்டமை கம்ப்ளீட்டாக காலி பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. இது மாதிரி விட முடியாது. ஆனால் சில பேர் என்ன சொன்னாங்க, ராஜாவை திரும்பி கூப்பிட்டு திரும்பி ஃப்ரெஷ்லேருந்து முதலேருந்து போடுவோம் கேமுங்கிறாங்க.
ம்.
ஆனால் அங்கே டோட்டல் கன்ஃபியூஷனு, நிலைமை சரியில்லை.
ஒரு மெயின் பேப்பரை கொளுத்திட்டாங்க. பேப்பர் அவுட்ஃபிட்டை கொளுத்தி பெரிய தகராறு நடக்கிறது. மீடியா யூனிட்டை கொளுத்திட்டாங்க.
ம்.
ஏன்னா அந்த மீடியா யூனிட் வந்து ஆளும் கட்சிக்கு கூஜா தூக்கிட்டு இருந்தது இத்தனை நாள்.
ம். ம்.
அதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஏஎன்ஐ ஷேர் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஏஎன்ஐயை சஞ்சய் ஹெக்டேன்னு ஒருத்தர் என்ன போட்டிருக்காரு, சொல்லாமல் என்ன சொல்லியிருக்காரு, உனக்கும் நாளைக்கு இதுதான் கதி அப்படின்னு ஆயிடுச்சு. இது இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு சைடு இலைட்டு பயங்கர பணக்காரங்க, அவன் கார்மெண்ட்லேருந்து வர பணத்தை வச்சு அடித்து பெரிய ஆளாயிட்டே இருக்கிறான் கார்மெண்ட் பணத்தில்.
ம்.
இன்னொரு இடத்துல வேலையும் கிடைக்காம வாய்ப்பு கிடைக்காம நிறைய பேர் இருக்காங்க. ரெண்டு பேர் கேப் ரொம்ப நிறையானோடனே இந்த ஸ்பெஷலாக இப்போ பங்களாதேஷ்லேயும் இதே மாதிரி தான் வந்தது. இந்த வேலை கிடைக்கிறதுல சில பேருக்கு ஸ்பெஷல் ரிசர்வேஷன்னு சொல்லி ஆளும் கட்சியே அந்த வேலையெல்லாம் எடுக்கணும்னு பார்த்தாங்க.
ம்.
அப்போ தான் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க. இங்கே என்னடான்னா வேலையும் இல்லை வாய்ப்பும் இல்லாமல் முன்னும் இருக்காமல் இருக்கான். இந்த சோஷியல் மீடியா தான் ஒரே அவங்களுக்கு பொழுதுபோக்கு. அந்த சோஷியல் மீடியாவும் பேன் பண்ணோன்னா மக்கள் தெருவில் இறங்கிட்டாங்க.
சார், அத பொழுதுபோக்குன்னு எடுத்துக்கிறதா? இல்ல எங்களுக்கு ஒண்ணு கனெக்டிங் டூல், எங்களுடைய கருத்து சுதந்திரம்னு எடுத்துக்கிறதா?
எனக்கு தெரியாது, நீங்கள் ரெண்டுத்தையுமே எடுத்துக்கலாம், பொழுதுபோக்குன்னு எடுத்துக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் கனெக்டிங் டூல்னு இருக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா மக்கள் நேராக பேசுறது இல்லை, அது மூலமாக தான் பேசிக்கிறாங்க.
ம். ம்.
பட் எல்லாத்துக்கும் ஒரு ஃபஸ்ட்ரேஷனுக்கு அது ஒரு ஆர்கனைசேஷன் ஆகிடுச்சு.
ம்.
முன்னாடியாக இருந்தால் இவ்வளோ குயிக்காக இவ்வளோ பேரை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ண முடியாது. அதை ஆர்கனைஸ் பண்ணது ஒரு பெரிய வெற்றி.
ம். ஓகே. இப்போ நேபாள்ல what can we expect? அடுத்தது என்ன நடக்கும்னு எதிர்பார்க்கலாம் சார்?
ஸோ யாராலையும் சொல்ல முடியாது.
ம்.
நான் நினைக்கிறேன் ராஜா திரும்பி வர்றது, இதை வாய்ப்பை யூஸ் பண்ணி அவர் திரும்பி வருவார், பார்க்க ட்ரை பண்ணுவார்.
ம்.
இல்லாட்டா எல்லோரும் சேர்ந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃப் யூனிட்டி ஃபார்ம் பண்ணுவாங்க. அதை இந்த ஸ்டூடெண்ட்ஸு மிரட்டிகிட்டே இருப்பாங்க. ஒரு வாட்டி ரத்தத்தை டேஸ்ட் பண்ணவங்களுக்கு தெரியும், எப்போ வேணால் திரும்பி அடிக்கலாம்னு காற்று வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அடுத்த கவர்மெண்ட்டும் சரியில்லைன்னா அதுலேயும் போட்டு அடிப்பாங்க.
இதுலருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது வந்து ஜென்சிய நம்ம குறைச்சு மதிப்பிடுறோமோ?
இது ஜென்சி பொருளாதாரம் மட்டும் ஃபைட்டு கிடையாது.
ம்.
ஜென்சியை முன்னாடி விட்டு உலகமே அது பின்னாடி வந்திருக்கு.
ம்.
ஆமாம். ஸோ நேபாளில் இருக்கிற எல்லா செக்ஷன்ஸ் ஆஃப் சொசைட்டிஸும் இதை பண்ணலைன்னா ஜென்சியால் தனியாக இவ்வளோ பெரிய ப்ரொட்டஸ்ட்டை பண்ணியிருக்க முடியாது.
சோ ஜென்சி அப்படின்ற ஒரு விஷயத்த டூலா யூஸ் பண்றாங்கன்னு.
டூலாக யூஸ் பண்ணி இந்த கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிற அன்பாப்புலாரிட்டியை டேப் பண்ணி காலி பண்ணிட்டாங்கன்னு தான் நீங்கள் பார்க்கணும்.
Okay sir. ஏன்னா இது ஒரு சோசியல் மீடியா அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சு இவ்ளோ பெரிய விஷயத்த கொண்டு வர முடியும்.
இது சோஷியல் மீடியான்னு இல்லை, மக்களுக்கு ஆல்ரெடி கடுப்பு இருக்குது, மக்களுக்கு வெறுப்பு இருக்குது, மக்கள் நேராக உள்ளே வந்து அடிச்சுக்கு நொறுக்கிட்டாங்க, அவ்வளோதான் மேட்டர்.
ம். ஆ. புகஞ்சுகிட்டே இருந்திருக்கு.
போஞ்சதுக்கு இது ஒரு கேட்டலிஸ்ட் அண்ட் ட்ரிகரிங் பாயிண்ட் மாதிரி நீங்கள் பார்க்கலாம்.
சின்ன விஷயம் ஸ்பார்க் வந்தோனே பத்திடுச்சு. Okay sir. So Nepal ல நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயம் அடுத்து அடுத்து என்ன மாதிரியான மாற்றங்கள கொண்டு வரும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். நன்றி.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை.
அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.